ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் இரநூத்தி எழுபத்தி மூன்றாவது நாமாவளியாக ஓம் சிந்தனீயாய நமஹ. முருகப்பெருமானை தியானம் செய்ய தகுந்தவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. இறைவன் தியானத்தின் பயனாக கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதம். அப்படி அந்த இறைவனை நம்ம அஷ்டாங்க யோகத்தில் சொல்லும்பொழுது யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணம், தியான, சமாதி அப்படின்னு எட்டு அங்கங்கள் யோகத்துக்கு. அதில் இந்த தியானத்தின் மூலமாக இறைவனை அடைவதற்கு எல்லா பாக்கியமும் இறைவன் நமக்கு அந்த கருவிகளை எல்லாம் நமக்கு கொடுத்துருக்கார். அப்போ அந்த சிந்தனா அப்படின்னாலே சிந்தையில் ஈடுபடுறது. அப்போ எண்ணம் சிந்திக்கிறது. அப்போ அந்த எண்ணத்தின் மூலமாக நம்மளுடைய இறை பலத்தை அடைய முடியும். அதனால்தான் நம்மளுடைய நாமாவளிகளெல்லாம் தினமும் கேட்குறோம் அப்படின்றது கிடையாது, சிந்திக்கிறோன்னு சொல்கிறது. அதுக்காக தான் தினமும் ஒரு நாமாவளியை சிந்திக்கிறோம் அப்படின்னா சிந்தனை சிந்தனை செய்யும்பொழுது தான் அந்த பொருளுக்கு பல அர்த்தங்களும் அதனுடைய ஆழமும் புரியும். அதனால்தான் கந்தர் அலங்காரத்தில் சொல்லும்பொழுது முதல்ல சொல்கிறார், சிந்திக்கிலேன் நின்று சேவிக்கிலேன் தண்டை சிற்றடியை வந்திக்கிலேன் ஒன்றும் வாழ்த்துகிலேன் மயில் வாகனனை சந்திக்கிலேன் பொய்யை நிந்திக்கிலேன் உண்மை சாதிக்கிலேன் புந்தி கிளேசமும் காய கிளேசமும் போக்குதற்கே அப்படின்னுவார். அப்போ முதல்ல சொல்லும்போது சிந்திக்கிலேன் அப்படின்றார். அப்போ சிந்தனா சக்தி தான் மனிதனுக்கு முக்கியமானது. அப்போ அந்த எண்ணத்தை தடுத்து நம்மளுடைய அந்த சிந்தனையை அடக்கணும். அப்போ பல்வேறு விதமான சிந்தனைகள் அது மாட்டும் போயிட்டே இருக்கும். கவலை பல இதாகி நம்மளுடைய பிறவிகள் தோறும் வந்துகிட்டே இருக்குது. அப்போ அதையெல்லாம் அடக்கணும் அப்படின்னா அதனால்தான் முருகப்பெருமான் அருணகிரிநாத சுவாமிகளுக்கு சும்மா இரு சொல் அற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே என்றார். அதில் பல அர்த்தங்கள் உண்டு. சும் அப்படின்றது முருகப்பெருமானுடைய பீஜாட்சரம். எப்படி ஓம் கம் கணபதையே நமகான்றோமோ அது மாதிரி ஓம் சும் அப்படின்னாலே முருகப்பெருமானுடைய சுப்பிரமணிய சுவாமியினுடைய பீஜாட்சரம். அப்படி சும்ன்ற அந்த பீஜாட்சரத்தையே நினைத்து இருந்தால் அது விருட்சமாகும். பீஜம்ன்றது விதை, அது விருட்சமாகும் பொழுது பலன் கிடைத்திடும். அது மாதிரி சும்மா இரு அப்படின்னு தேவையற்ற சிந்தனைகள்லாம் அடக்கி சும்மா இருக்கும் சுகம் அப்படின்னு அடியார்கள்லாம் பாடியிருக்கா. அப்போ சொல் அற பேசாமல் மௌன விரதத்தில் இருக்கும்பொழுது அதீத ஆற்றல் நமக்குள்ளே வெளிப்படும்.
அப்போ அந்த சக்திகளை எல்லாம் சிந்தனை, அந்த சிந்தனைக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது தியானம். அந்த தியானம் செய்தால் நமக்கு இறைவனுடைய அருள் தானாக சித்திக்கும். அப்பேற்பட்ட இறைவன் தியானம் செய்ய தகுந்தவராக இறைவன் இருக்கார். அதை தான் அந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் சிந்தனீயாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.